Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mayu. இப்போ என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வாரம் நாம் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு Universe நமக்கு கொடுத்துருக்கிற அழகான Message தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்னா தயவு செஞ்சு அங்கே நீங்கள் தட்டி கேளுங்கன்றது Universe உங்களுக்கு கொடுக்குற Message. ஆமாங்க, உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா தயவு செஞ்சு தைரியமாக தட்டி கேளுங்க அப்படின்றது தான் Universe உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய message. At the same time இந்த வாரம் நீங்கள் யாருக்கும் ஃப்ரீ அட்வைஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்போ காசு வாங்கிட்டு பண்ணலாமா அப்படின்னு கேட்காதீங்க. யாருக்கும் தயவு செய்து அட்வைஸ் பண்ணாதீங்க, ஆலோசனை சொல்லாதீங்க, ஐடியா கொடுக்காதீங்க. ஸோ இதுதான் உங்களை செய்யாதீங்கன்னு Universe உங்களுக்கு கொடுத்துருக்குற Message. ஓகே, ஸோ Universe சொன்ன மாதிரி எதை செய்யணுமோ அதை செய்யுங்க, எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதை செய்யாதீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கும் அனுப்புங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.